வணக்கம். குருதிநெல்லி ஹெர்பல் டீயை குடிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். அந்த குருதிநெல்லி ஹெர்பல் டீயை எப்படி தயாரிக்கணும், அது எப்படி குடிக்கணும், அதுக்கு உண்டான நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம விரிவா தெரிஞ்சுக்கலாம். இயற்கை வந்து நமக்கு அளித்த ஒரு வரப்பிரசாதத்துல சிறந்த உணவுல ஒண்ணுதான் குருதி நெல்லி. இது ஆரோக்கிய நன்மைகள் வந்து மனிதனுக்கு வந்து மிகவும் அத்தியாவசியமா இருக்குது. உலர்ந்த குருதி நெல்லி வச்சு மூலிகை தேநீர் தயாரிச்சு குடிச்சோம் அப்படின்னா நம்மளோட உடல் நலத்திற்கு வந்து ரொம்ப சிறந்தது. அது தயாரிக்க தேவையான பொருள்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஸ்பூன் உலர்ந்த குருதி நெல்லியும் சுடு நீர் வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. அந்த குருதிநெல்லி ஹெர்பல் டீயை குடிக்கிறதுனால நம்மளுக்கு கிடைக்கிற விட்டமின் சத்துக்கள் நிறைய இருக்கு. அந்த விட்டமின் சத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விட்டமின் பி நைனும் சியும் அதிகமா கிடைக்குது. அது எப்படி தயாரிக்கணும்னு பார்த்தோம்னா, ஒரு உலர்ந்த குருதி நெல்லியை வந்து ஒரு கப் சு ஒரு கப்பு சுடு தண்ணியில போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு நல்லா கொதிச்சு விட்ட வாட்டி அடுத்த அஞ்சு நிமிஷத்துல ஆற வைக்கணும். அதுக்கப்புறமேட்டு அதை வடகட்டி குடிச்சிட்டு வரணும். குருதி நெல்லியோட குருதி நெல்லி மூலிகை தேநீரை குடிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆரோக்கிய நன்மைகள் நிறைய கிடைக்கும். அது என்னென்ன நன்மைகள் பார்த்தோம்னா, கொலஸ்ட்ராலை வந்து கட்டுப்படுத்தும், நீரிழிவு நோயாளிகள் வந்து அவசியமா குடிக்க வேண்டிய ஒரு தேநீர், உயர் ரத்த அழுத்தத்தை வந்து சீர்படுத்தும், செரிமானத்தை வந்து சிறக்க செய்யும், கண்ணீரை கண்ணு கல்லீரலை கணையத்தை ஆரோக்கியத்தை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு உதவி செய்யும். குறிப்பா வந்து உணவு சாப்பிட்ட வாட்டி அந்த இடைவேளைக்கு உணவு இடைவேளைக்கு இடையே வந்து ஒரு நாளுக்கு ரெண்டு முறை குடிச்சிட்டு வாங்க. குழந்தைங்களுக்கு வந்து இதே பாதி அளவு கொடுத்தீங்கன்னா போதுமானது. நிறைய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.